வாங்க வணக்கம். இன்றைக்கி குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது 400 கிராம் ரெடி மிக்ஸ். இதை ஜலிச்சு ஒரு தாம்பாளத்தட்டில் சேர்த்துக்கோங்க. இந்த பவுடரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசையணும். பூரி மாவு பிசைகிற மாதிரி அழுத்தம் கொடுத்து தண்ணியை ஊற்றி பிசையக்கூடாது. கொஞ்சமாக தெளித்து ஒன்றா சேர்த்து கலந்து உருண்டையாக்கி மூடி வச்சிடுங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் அழுத்தம் கொடுக்காம லைட்டாக உருட்டி வெடிப்பு இல்லாமல் எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான சுகர் சிரப்பு வந்து 10 அழாக்கு சர்க்கரை, அதாவது 2 கிலோ சர்க்கரை. இதை வந்து 10 அழாக்கு தண்ணி விட்டு நல்லா சர்க்கரை கரைஞ்சதும் கொதிக்க விட்டு பிசுக்கு பதம் வந்ததும் ஏலக்காய் பவுடர் சேர்த்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு உருட்டி வச்சுருக்கிற ஜாமுன்களை நல்லா ஃப்ரீயாக எண்ணெயில் வேகணும். போட்ட உடனே பொரிஞ்சு மேலே வந்து செவந்ததும் கொதிச்சிட்டு இருக்க ஜீராவில் 4 மணி நேரம் ஃப்ரீயாக ஊறட்டும். 4 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாகவும் உள்ள மாவு இல்லாமல் கட்டி இல்லாமல் சூப்பராக ஊறி இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.